Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, காரடையான் நோன்பு இந்த வருஷம் எப்போ வருது, இந்த நோன்பு அப்போது எப்படி விரதம் இருக்கணும், தாலி சரடு மாற்ற நல்ல நேரம் எது, இந்த நோன்பு யார் யாருக்காரா ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மாசி மாதத்தோட முடிவில் வர நோன்பு தான் காரடையான் நோன்பு. இந்த நோன்புக்கு கார அடைகளை செஞ்சு படைப்பாங்க. கல்யாணம் ஆன பொண்ணுங்க திருமாங்கல்யத்துக்காக இந்த நோன்பை கடைப்பிடிப்பாங்க. இதுக்கு சாவித்திரி நோன்புன்னு கூட இன்னொரு பேர் இருக்குது. மாசி மாதம் முடிஞ்சு பங்குனி தொடங்குற நாளில் இந்த விரதம் தொடங்கும். சாவித்திரி அவங்க கணவர் சத்தியவான யமன்கிட்டேருந்து மீட்டாங்கன்னு வரலாறு இருக்குது. இதுக்காக சாவித்திரி இருந்த விரதம் தான் இந்த சாவித்திரி நோன்பு. காட்டில் இருந்த சாவித்திரி அவங்க கணவரோட நீண்ட ஆயுளுக்காக பராசக்தி கிட்ட பிரார்த்தனை செஞ்சு இந்த நோன்பு இருந்தாங்க. இந்த விரதம் இருக்கிறப்போ காட்டில் கிடைக்கிற பொருளை வச்சு காராடை செஞ்சு பராசக்திக்கு படையல் போட்டு வழிபட்டாங்க. இந்த வருஷம் மார்ச் பதினாலு, அதாவது வெள்ளிக்கிழமை தான் காரடையான் நோன்பு வருது. கல்யாணம் ஆனவங்க தாலி சரடை மாற்றிக்கலாம். கல்யாணம் ஆகாதவங்க மஞ்சள் நோன்பு கயிறை கட்டிக்குவாங்க. காலை ஆறு நாற்பதுக்கு தொடங்கி சாயங்காலம் சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி ஒன்றுக்கு மறையுது. சாயங்காலம் அஞ்சரை டு ஆறு மணிக்குள்ளே தாலி சரடை மாற்றிக்கலாம். கணவர்கள் வந்து மனைவிக்கு கார அடைய தருவாங்க. அதை பராசக்தியை நினச்சி நம்ம சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். கணவர் வீட்டில் இருந்தால் அவங்கள தாலி சரடை மாற்றி விட சொல்லலாம். இல்லைன்னா பெரியவங்களை வச்சு மாற்றி நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இந்த விரதத்தை அமெரிக்கா, கனடா, சவுத் ஆப்பிரிக்கா, சிங்கப்பூரில் கூட கடைப்பிடிக்கிறாங்க. மார்ச் பதினாலு பௌர்ணமி கூட கிரகணமும் சேர்ந்து வர்றதுனால கிரகண நேரம் முடிஞ்சு வழிபடுறது சிறப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe MediaShines channel. Tata.